அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல், அதிகாரம் 11, பழவினை, பாடல் எண் 108. அறியாரும் அல்லர் அறிவதறிந்தும் பழியோடும் பட்டவை செய்தல் வலியோடி நெய்தல் நற உயிர்க்கும் நீள்கடல் தன் சேர்ப்ப செய்த வினையான் வரும். அறியாரும் அல்லர் அறிவதறிந்தும் பழியோடும் பட்டவை செய்தல் வலியோடி நெய்தல் நற உயிர்க்கும் நீள்கடல் தன் சேர்ப்ப செய்த வினையான் வரும். காற்று வீசுவதால் நெய்தல் நிலத்துப் பூக்கள் தேன் சிந்துகின்ற குளிர்ச்சி பொருந்திய நீண்ட கடற்கரையை உடைய வேந்தனே, சிலர் அறிய வேண்டியவற்றை அறிந்தவராயிருந்தும் பழியோடு கூடிய செயல்களை செய்வதற்கு காரணம் முற்பிறவியின் வினைப்பயனேயாகும். காற்று வீசுவதால் நெய்தல் நிலத்து பூக்கள் தேன் சிந்துகின்ற குளிர்ச்சி பொருந்திய நீண்ட கடற்கரையை உடைய வேந்தனே, சிலர் அறிய வேண்டியவற்றை அறிந்தவராயிருந்தும் பழியோடு கூடிய செயலை செய்வதற்கு காரணம் முற்பிறவியின் வினைப்பயனேயாகும். நன்றி, வணக்கம்.